விஜயகாந்துக்கும் பிரேமலதாவுக்கும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருமணமானது. இவர்களது திருமணம் கைகூடியதன் பின்னணியை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். விஜயகாந்தின் தீவிர ரசிகை தான் பிரேமலதாவும். ஒரு கட்டத்தில் vijayakanth வீட்டிலிருந்து பெண் பார்க்க வருவதாக பெற்றோர் கூறியதும் பிரேமலதாவுக்கு சந்தோஷமே தாங்கவில்லையாம். சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்க, பெரிய நடிகர் வீட்டிற்கு பெண் பார்க்க வருகிறார் என்று தெரிந்ததும் பதற்றமும் பிரேமலதாவுக்கு அதிகமாகவே இருந்ததாம். ஆனால் எளிமைக்கு பெயர் போன நடிகரான vijayakanth காலில் செருப்பு எதுவும் போடாமல் கழுத்தில் ருத்ராட்ச மாலை, காவி வேட்டி அணிந்து மிகவும் எளிமையாக vijayakanth தன்னை பெண் பார்க்க வந்ததை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி போனாராம் premalatha. தனது பெற்றோருக்கும் விஜயகாந்தின் எளிமை மிகவும் பிடித்து போனதால் உடனே சம்மதம் சொல்லிவிட்டார்களாம். சினிமாக்காரர்களுக்கு பெண் கொடுத்தால் பல்வேறு விமர்சனங்களையும் சந்திக்க நேரிடும். அப்படித்தான் பிரேமலதாவின் குடும்பத்தினரும் திருமண அழைப்புதல் கொடுக்க சென்ற இடத்தில் எல்லாம் சினிமாக்காரனுக்கு ஏன் பொண்ணு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா பிரேமலதாவின் பெற்றோர் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் விஜயகாந்துக்கு தன் பெண்ணை கொடுப்பேன் என தீர்க்கமாக இருந்தது. அவர்களின் திருமணமும் நல்லபடியாக நடந்தது. vijayakanth premalatha ஜோடியின் திருமணத்தை கலைஞர் கருணாநிதி தான் முன்னின்று நடத்தி வைத்திருக்கிறார். திருமணத்துக்கு பின்னர் premalatha தன்னுடைய மனைவியாக கொண்டாடிய முதல் பிறந்த நாளுக்கு வி என்கிற எழுத்துடன் கூடிய டாலர் ஒன்றை பரிசாக கொடுத்திருக்கிறார் vijayakanth. எத்தனையோ நகைகள் தன்னிடம் இருந்தாலும் தன் கணவர் தனக்கு அளித்த முதல் பரிசை பொக்கிஷம் போல் பாதுகாத்து வருவதாக premalatha பேட்டிகளில் கூறியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.